கடவுள், ஆல்மைட்டி காட். இந்த கடவுளுக்கு உருவம் உண்டா அல்லது இல்லையா என்றால் உருவம் இல்லை என்று ஒரு சாரார். மற்றவர்கள் மனிதனைப் போல்தான் இருப்பார்கள். ஏனென்றால் கண் உண்டு, காது உண்டு, தலை உண்டு, கை உண்டு, கால் உண்டு, உடல் அத்தனையுமே சிலையாக வடித்துள்ளார்கள். அப்படி இருக்கையில் உடலாக நாம் கருதினால் அவருக்கு சாப்பிடவும் உண்டு, அதுபோல மலமும் வரும், குசுவும் வரும். அப்படி வந்த குசுவில்தான் மிக அழுத்தத்துடன் வருகின்ற காற்று, அந்த குசு பிரபஞ்சமே பிக் பேங் தியரி வந்தது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். பெரிய சத்தம், குசு விடும் பொழுது பெரிய சத்தம் வரும், ரொம்ப நேரம் கூட சிலருக்கு வரும். அப்படித்தான் கடவுளுக்கு வந்தது. அதனால் என்ன ஆச்சு? இந்த பிரபஞ்சமே உருவானது என்று கருதலாம். அது சரியோ தவறோ என்னால் ஒப்பிட்டு பார்க்க முடிகிறது. கடவுள் ஆல்மைட்டி, எல்லா சக்தியும் அவரிடம் இருக்கிறது. அவரிடம் இல்லாத சக்தி எதுவுமே கிடையாது. வானத்தை படைத்தார், பூமியை படைத்தார், கிரகங்களை படைத்தார், இந்த அண்டத்தையே அவர்தான் படைத்தார். எங்கிருந்து படைத்தார்? அதெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது மடையனே, அந்த கேள்வியெல்லாம் நீ கேட்கக்கூடாது. கடவுள்னா கடவுள் தான், ஆல்மைட்டினா ஆல்மைட்டி தான், எல்லா சக்தியும் நிறைந்தவர் தான். நீ எப்படி கேள்வி கேட்ப மனுஷா மூடா என்று நம்மை சொல்வார்கள். அதையும் பொறுத்து கொண்டுதான் போக வேண்டும், வேறு வழி இல்லை. தான் அவர் இருக்கிறார். ஆதலினால் அவர் ஒன்றுக்கு விடும் பொழுது கடவுள் ஒன்றுக்கு விட்டார், யூரின். அப்பொழுதுதான் மழையாக நமக்கு பொழிகிறது. பூமியிலே எல்லா இடத்துலையுமே மழை பொழிகிறது. அது கடவுள் விட்ட சிறுநீர் தான். இல்லை என்றால் நமக்கு எப்படி வானத்தில் இருந்தான் வருது.